அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம், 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 வணக்கம். நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் தரிசனம் யாருக்கெல்லாம் என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு வந்து பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வகையில் இப்போ மிதுன ராசி மற்றும் மிதுனம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு மதுரை மீனாட்சி தாய் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் உள்ள அந்த அம்மன் வந்து எந்த விதமான பலன்களை உங்களுக்கு வரன்களாக கொடுப்பார் அப்படின்னு வந்து பார்க்கலாம். இப்போ சொல்ல போகிற பலன்கள் தான் அந்த அம்மாட்ட போய் வேணுனீங்கன்னா கிடைக்கும். அது வீட்டு பக்கத்தில் இருக்கிற அம்பாலாக இருந்தாலும் சரி, அம்மன் சாந்தமாக இருக்கிற அம்மன் கோயில்களில் சாந்தமாக இருக்கிற அம்மன் அவங்கள வணங்கினாலும் கிடைக்கும். ஆனாலும் மதுரை மீனாட்சி என்பது மகிமை வாய்ந்த விஷயம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல பூஜையே வந்து அந்த அம்மாவுக்கு தான் பண்ணுறாங்க, அப்புறம் தான் சிவனுக்கே என்று அருளப்படுகிறது. கொற்றவை எனப்படுகிற பார்வதி எனப்படுகிற அந்த மீனாட்சி அம்மனுக்கு முதல் பூஜை அந்த அம்மாவுக்கு தான் அப்படின்னு வந்து அருளப்படுகிறது. ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி பலனுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நான் எப்பயும் சொல்றது தான், உங்கள் சுயஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்கினால் மட்டுமே அந்த அம்மாவால் கொடுக்கறது வந்து உங்களால் வாங்குறதுக்கு தகுதியானவங்களா நீங்கள் வந்து அப்பதான் மாறுவீங்க. ஏன் அப்படின்னா தசை நடத்தும் கிரகம்தான் உங்களுடைய வாழ்க்கை சம்பவங்களை நிர்ணயம் செய்யும். நீங்கள் எத்தனை மணிக்கு எழுந்திருக்கிறீங்க, யார் யாரையெல்லாம் பார்க்கணும், என்ன கலர் சட்டை போடுவீங்க, என்ன சாப்பிடுவீங்க, இன்னைக்கு எவ்வளோ தூரம் பிரயாணம் பண்ணுவீங்க, எவ்வளோ தூரம் பிரயாணம் பண்ணுவீங்க, பணம் வருமானம் இருக்குதா, யாருடன சண்டை வருமா, போன காரியம் வெற்றி அடையுமா, இது மாதிரி சகல விதமான உங்களின் வாழ்க்கை சம்பவங்களை நிர்ணயம் செய்வது உங்கள் சுயஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகமே என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுதல் வேண்டும். ஓகேங்களா? அப்போ இந்த காணொலிக்கு கீழே எந்த கிரகம் தசை நடத்துகிறது என்பதை எளிதாக அறிவது எப்படி அப்படின்ற காணொலி போட்டிருக்கேன், லிங்க் கொடுத்துருக்கிறேன், கொஞ்சம் நல்லா தள்ளி பாருங்க மேலே. ஓகேங்களா? அதுக்கு மேலே எந்த கிரகம் தசை நடத்தினால், எந்த கிரகம் தசை நடத்தினால் எந்த தெய்வத்தை நீங்கள் வணங்குதல் வேண்டும், எவ்வாறு வணங்குதல் வேண்டும் அப்படிங்கிறதையும் எழுதி போட்டிருக்கேன். ஓகேங்களா? இப்போ நீங்க கஷ்டப்படுறீங்க அப்படின்னாலே தசை நடத்துகிற கிரகம் சரியில்லை என்று அர்த்தம். முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். நீங்க அதை விட்டுட்டு யூடியூப்ல எல்லாம் சொல்றாங்க பாருங்க, 360 வருஷம், 3330 வருஷம், 650 வருஷத்துக்கு அப்புறம் இங்க வந்து உட்காந்துக்கிறாரு, இங்க வந்து இருக்கிறாரு, உங்களுக்கு அப்படியே தலைகீழ மாறிடும். சுத்த அம்பக்கு கண்டிப்பா நடக்காது, வாய்ப்பு இல்லை ராசா.
தசை நடத்தும் கிரகம் நினைச்சா மட்டும்தான் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற முடியும் அப்படிங்கிறத தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஏதாவது நடக்குமா நம்மளுக்கு அப்படின்னு தான் ஏதாவது காணொலி பார்க்குறீங்க, ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு சரியாக சொல்லித்தர வேண்டியது என்னோட கடமை. அதைத்தான் நான் சொல்றேன். ஏன் எல்லா காணொலியிலும் சொல்கிறேன் அப்படின்னா, எப்பயாவது ஒரு டைம் அது கெட்டியாக பிடிச்சிப்பீங்க இல்லையா? கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு தான் பார்த்துக்கணும் காணொலி. எப்போ பாரு இதே அறுக்கிறானான்னு நினைக்காதீங்க. எப்பயாவது ஒரு டைம் நல்லா கெட்டியாக பிடிச்சிப்பீங்க இல்லையா? அந்த ஒரு காரணத்துக்காக தான் நீங்கள் அது நீங்கள் பாருங்க, தசை நடத்தும் கிரகத்தை நீங்கள் அனுசரிக்காமல் பார்வதி அம்மனை நீங்கள் வீட்டுக்கே கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு, பூஜை அறையில உட்கார வச்சு பக்கத்திலே வச்சுக்கிட்டா கூட, அவ்வளவு சேவை செஞ்சு பக்கத்திலே வச்சுக்கிட்டா கூட தசை நடத்தும் கிரகம் அனுமதிக்காமல் உங்களுக்கு கிடைக்காது. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இப்போ விஷயத்துக்குள்ள போயிடுவோம். இந்த மிதுன ராசி மற்றும் மிதுனம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு மதுரை மீனாட்சி அம்மன், மதுரை மீனாட்சி, அதாவது மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் உள்ள அந்த அம்மன் உங்களுக்கு நீங்கள் தரிசனம் செய்யும் பட்சத்தில் எந்த விதமான பலன்களை வரமாக உங்களுக்கு அருளுவார் அப்படின்னு வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? பாருங்க, புதன் உங்களுடைய லக்னாதிபதி புதன் இருக்கட்டும், ஓகேங்களா? ஆனால் ரெண்டாம் வீடு அப்படிங்கிறது வந்து பார்வதி அம்மன். உங்களுக்கு புதன்னாலே பேச்சு, பயங்கரமான பேச்சு அப்படின்னு வந்து அருளப்படுகிறது. ஓகேங்களா? ஆனா ரெண்டாம் இடம் பேச்சு யாரு? பார்வதி அம்மன் பேச்சு. யாரு? சந்திரன் பேச்சு. உங்களுக்கு ரெண்டாம் இடம் சரியில்லாம போச்சுன்னா உங்களால பேச முடியாது, தர்க்கத்துல ஜெயிக்க முடியாது, உங்க பேச்சு எடுபடாது, பேச்சு அப்படிங்கிறதே இல்லை. ஆனா புதன் பேச்சுக்கு அதிபதி. எப்படிப்பா முடியுது? மிதுன லக்னத்துல பிறந்தவங்க ரெண்டாம் இடம் வந்து சந்திரன் ஒத்துழைக்காம அவ்வளவு பேசிடுவீங்களா நீங்க? பேசிடுவீங்களா? அதுதான் உள்ள இருக்கிற சூட்சமம். பாருங்க, புதனுக்கும் சந்திரனுக்கும் ஏழாம் பொருத்தம் அப்படின்னு வந்து அருளப்படுகிறது. ஒத்து வராது ரெண்டு பேருக்கும் அப்படின்னு வந்து அருளப்படுகிறது. ஆனால் பேச்சு புதன் மிதுன லக்னத்தில் நீங்க பிறந்துட்டீங்கன்னா பேச்சு கொடுக்க வேண்டியது யாரு? இந்த அம்மா தான். அப்படிங்கிற பட்சத்துல யாரும் யாருக்கும் எதிரி இல்லை, யாரும் யாருக்கும் நண்பனும் இல்லை அப்படிங்கிறத வந்து நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். அங்கதான் இருக்குது சூட்சமம். அப்புறம் பாருங்க, நீங்க அங்க போனீங்கன்னா, இப்பதான் பலன்குள்ளே வரேன், இதுக்கு முன்னாடி உள்ளதை விட்டுருங்க, ஓகேங்களா? இப்பதான் பலன்குள்ளே வரேன். நீங்க அங்க போனீங்கன்னா உங்களுக்கு வாக்கு பலிதம் உண்டாகும். வாக்கு பலிதம்னு என்ன? சொன்னது அப்படியே நடக்கும். நீங்க என்ன வாயிலிருந்து வருதோ அந்த அம்மாவை தரிசனம் பண்ண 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 நீங்க சொன்னதெல்லாம் அப்படியே பலிக்கும்.
அவ்வளோ கிளீனாக வந்து மனசுலேருந்து வரும் வார்த்தைகள், பேசுறது அப்படியே பழிக்கும். கொடுத்தை வாக்கை காப்பாற்றும் திறமை வந்துடும் உங்களுக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி பாருங்க, பேசும்போது அந்த அந்த விஷயத்தை திருவள்ளுவர் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, வாய்மையாக பேசுதல். வாய்மைன்ற இதுல வந்து வருது, வாய்மையாக பேசுதல் அப்படின்னா என்ன வாய்மை? நீ உண்மையை பேசினா அது வாய்மை இல்லடா, உண்மை பேசினா வாய்மை இல்லை. அதாவது வாய்மை எனப்படுவது யாதெனில், என்னமோ வருது, அது தீமை, தீமை இல்லாது சுழல் அப்படின்னு வந்து அருள். வாய்மை இல்லாது, வாய்மை எனப்படுவது யாதெனில் தீமை இல்லாது சுழல். ஒரு வார்த்தை மிஸ் ஆகுதுன்னு தெரியல. ஓகேங்களா? அதை பார்த்துக்கலாம் அப்புறம். அந்த மாதிரி 7 வார்த்தை இல்லையா, 6 தான் சொல்லியிருக்கேன் பாருங்க. ஆனால் நம்ம வரமாட்டேங்குது, ஞாபகம் வரமாட்டேங்குது. ஓகேங்களா? இருக்கட்டும். அதாவது என்ன சொல்ல வராரு, வாய்மை, நீ உண்மையை பேசுனீன்னா அதுக்கு பேர் வாய்மை இல்லடா. நீ பேசுற பேச்சு இருக்கு பாத்தியா, அந்த பேச்சு யாருக்கும் பாதிப்பே வரக்கூடாது. அதுக்காக கொஞ்சம் பொய் சொல்லி பேசுற பாத்தியா, அதுதான் உண்மையான வாய்மை. யாரும் பாதிக்கப்படக்கூடாது. உங்க பக்கத்துல இருக்கிறவங்க, உங்க வீட்டில் இருக்கிறவங்க, குடும்பத்தில் இருக்கிறவங்க, உங்களுக்கு பழகக்கூடிய நட்புகள். ஒரு வேலைக்கு போவீங்க, அங்க ஒரு 1000 பேர் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, அவங்க கிட்ட பழகிறது, யாரும் பாதிக்காது சொல்றீங்க பாத்தீங்களா, உண்மையை சொல்றீங்க, உண்மையதான் சொல்றீங்க, கொஞ்சம் பொய் கலந்து சொல்றது தான் உண்மையான வாய்மை என்று திருவள்ளுவர் அருளுகிறார். இது வந்து கிடைக்கும் உங்களுக்கு போனீங்கன்னா அங்க. ஓகேங்களா? அதே மாதிரி குடும்ப வருமானம் இந்த அம்மா கையில தான் இருக்கு. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. குடும்ப வருமானம் இந்த அம்மா கையில தான் இருக்கு. யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, தண்ணி வச்சு குடிங்க சார், இருமாதீங்க அப்படின்னாங்க. ஓகேவா? அப்புறம் வருமானம் இரட்டிப்பாகும். எந்த அளவுக்கு இந்த அம்மாவை நீங்க தரிசனம் பண்றீங்களோ அந்த அளவுக்கு வருமானம் இரட்டிப்பாகும். சம்பள உயர்வு கிடைக்கும், ஊதிய உயர்வு கிடைக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். ஆளுக்கு ஒரு திசையில போயிட்டு இருப்பாங்க, ஒரு கட்டுப்பாடு இருக்காது குடும்பத்துல, ஆளாளுக்கு ஒண்ணு பண்ணுவாங்க, அவங்கவுங்க டிசிஷன் எடுப்பாங்க. இது எல்லாமே மாறுங்க நீங்க போனீங்கன்னா அங்க. குடும்ப ஒற்றுமை அப்படிங்கிறது வந்து பாதுகாக்கப்படும். இந்த அம்மா கையில தான் இருக்குது. என்னதான் புதனுக்கு வந்து நீ லக்னாதிபதியா இருந்து நீ வந்து பிறந்துட்டா கூட இந்த அம்மா கையில இதுதான் இருக்கு. இங்க இந்த அம்மா தான் உங்களுக்கு கொடுக்கணும். இந்த அம்மா நினைக்கலன்னா உங்களுக்கு வராது, குடும்ப ஒற்றுமையே இருக்காது அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. கையிருப்பு பணம் கொஞ்சமா பாக்கெட்ல எப்ப பாரு பணம் வச்சுட்டே இருக்கிறது, ஒரு 1000 500 பாக்கெட்ல எப்பயும் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கணும், காலியாகாம. அந்த அளவுக்கு ஒரு விஷயத்தை வந்து இந்த அம்மா வந்து கொடுத்துரும். அப்புறம் முக ரோகங்கள், கண், காது, மூக்கு, வாய், பல், நாக்கு, இந்த மாதிரி இந்த முக ரோகங்கள் இருக்கு இல்லைங்களா, அதில் இருக்கக்கூடிய அந்த ரோகங்களை வந்து விட்டு அகலும். உங்களை விட்டு நீங்கள் எந்த அளவு தரிசனம் பண்றீங்களோ விட்டு அகலும். முகம் கலை தெய்வ கலையாக மாறும். உங்களுக்கு தெய்வ கடாட்சம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த பார்வை என்னமா இருக்கிறான் பாடுறாங்க, தெய்வ கடாட்சத்தோட விளங்குறானே அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அந்த முகக்கலை வந்து அதிகமாகும், கவர்ச்சி அதிகமாகலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த தெய்வ கடாட்சம் வந்து அதிகமாகும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. பள்ளி கல்வி சிறக்கும். கல்வி உயர்கல்வி லைட்டாக சம்மந்தப்படும், இருந்தாலும் பள்ளி கல்விக்கு தான் முதன்மையான இடம். யாராவது நல்லா பள்ளி கல்வியில் வந்து அதாவது ஒரு +2 வரைக்கும் இங்கே இந்த இடம் வந்து ஒர்க் ஆகும். அப்படிங்கிற பட்சத்தில் அதில் ஃபஸ்ட் ரேங்க் வாங்காமல் ரொம்ப கம்மியாக மார்க் வாங்குறது, படிப்பில் ஆர்வம் இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கிறவங்கள குழந்தைங்களை, அந்த மாதிரி மாணவர்களை, மாணவ செல்வங்களை, அழகுகளை கூட்டின்னு போயிட்டு நீங்கள் அந்த அம்மா கிட்ட தரிசனம் பண்ண வச்சீங்கன்னா நல்லா படிப்பாங்கோ அப்படிங்கிறது தெரிஞ்சுங்க. அப்புறம் உள்ளதை உள்ளபடி சொல்லல், இங்கே அது வந்து இன்க்ரீஸ் ஆகும். அப்புறம் வந்து கண் பிரச்சனை இருக்கும் பட்சத்தில் அதுவும் வந்து ஓடி போயிடும். கண் பிரச்சனை பர்டிகுலராக வரும். 2ஆம் இடமும் 12ஆம் இடமும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. அப்புறம் நல்ல சாப்பாடு கிடைக்குங்க. நீங்கள் போனீங்கன்னா எவ்வளோ பேர் வந்து செய்யற வேலையில மெனக்கெட்டு பண்ணிக்கிட்டு சாப்பிட்றதுக்கு கூட நேரம் இல்லாமல் எவ்வளோ பேர் வந்து அவஸ்தைப்படுறாங்க. சாப்பாடு சத்தியமாக சொல்கிற நேரத்துக்கு கிடைக்கும் நீங்கள் அங்கே போனீங்கன்னா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. வாக்கு வன்மை அதிகரிக்கும், இது முதல்ல சொல்லிட்டோம், ஓகேங்களா. அதே மாதிரி தர்க்கம் பண்ணி யாராலையுமே ஜெயிக்க முடியாது. தர்க்கம் பண்ணி யாராலையுமே ஜெயிக்க முடியாது. பேச்சு உங்களுது. அங்கே போனீங்கன்னா அப்படியே எவ்வளவு பேர் இருந்தாலும் அடக்கிடுவீங்க. ஒரே வார்த்தை சும்மா வீச்சு மாதிரி அடக்கிடுவீங்க. அந்த அளவுக்கு வந்து பேச்சு வந்து இருக்கும் அப்படிங்கிறது வந்து தெரியுங்க. வித்தைத்தனம் அதிகமாகும் பேச்சில், ஞானித்தனம் அதிகமாகும் பேச்சில், புத்தி கூர்மையுள்ள பேச்சாக மாறும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கங்க. அப்புறம் இந்த அம்மாவை நீங்க வந்து வேண்ட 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 என்ன நடக்கும் தெரியுங்களா? வீட்டில் பண்ட பாத்திரங்கள், பண்ட பாத்திரம்னா உங்களுக்கு தெரியும், சமையல், இப்போ அந்த பாத்திரம், இந்த பாத்திரம், கேஸு, ஸ்டவ்வு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, உடைகள், ஆடைகள் வந்து அதிகமாகும். அந்த மாதிரி பண்ட பாத்திரம் அதிகமாகும், ஃப்ரிட்ஜு அதிகமாகும், வாஷிங் மிஷினு அதிகமாகும். நீங்கள் உங்களுடைய உடைமைகள் எல்லாமே ஜாஸ்தி ஆகிட்டே போகும். அதே மாதிரி நகை நட்டும் அதிகமாகும். ஆடை ஆபரணங்கள், ஆடை மற்றும் ஆபரணங்கள் அங்கதான் இருக்கு, அதிகமாகும். நகை நட்டும் வந்து வாங்குவீங்க இங்க போனீங்கன்னா. தங்கம் உங்க கையில போட்டுக்கிட்டு சுத்துவீங்க நீங்க, அதுக்கு ஒரு பிராப்தம் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே உங்க சொல் பேச்சுக்கு கட்டுப்படுவாங்க. உங்களுக்கு மரியாதை வரும். இந்த அம்மாவை வேண்ட வேண்ட அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. அதே மாதிரி ஒருத்தரையும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. இந்த அம்மாவை வந்து வேண்டுனீங்கன்னா நீங்கள் வந்து தொடர்ந்த தரிசனம் உங்ககிட்ட இருக்கும் பட்சத்தில் வீட்டு பக்கத்திலே இருக்கக்கூடிய சாந்தமாக அம்மனை வணங்கினாலும் இது வந்து செட் ஆகும். அப்படியே தொடர்ந்த ஒரு தரிசனம் நீங்கள் வந்து பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மற்றவரை யாரும் எதுவும் ஆக விட மாட்டீங்க. எல்லாருக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கு ஒரு சின்ன விஷயம்னா கூட வந்து டக்குன்னு வந்து அதுக்கு சொல்யூஷன் பார்த்து சரி பண்ணிக்குவீங்க. மற்றவரை காத்தல் இந்த அம்மா கிட்ட தான் இருக்குது அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுங்க. அப்புறம் பெருந்தன்மை, ஒரு பெருந்தன்மையா வாழ்றது, பெருத்த ஒரு பெரிய மனசுடா உனக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு பெருந்தன்மை வந்து வந்துடும். அதே மாதிரி தர்ம சிந்தனை அதிகமாகும். ஒரு தான தர்மம் பண்றது, இதுல வந்து இந்த சிந்தனை வந்து அதிகமாகும். செல்வாக்கு மிக்க வாழ்க்கையாக உங்களுடைய வாழ்க்கை மாறும் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அது எல்லாமே அந்த அம்மாட்ட தான் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. அப்புறம் பேசுற பேச்சு வந்து நகைச்சுவை, ஃபுளியண்டான ஸ்பீச், ஓகேங்களா? நகைச்சுவையா பேசுறது, ஒரு கவர்ச்சிகரமா பேசுறது, அது பாருங்க, வேண்டாம் அந்த அளவுக்குலாம் போகக்கூடாது. கவர்ச்சிகரமா பேசுறது. அப்புறம் கலை சார்ந்த விஷயங்கள், இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், இசை சார்ந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு, கதை எழுதுதல், கவிதை எழுதுதல், பேசுதல், இது எல்லாமே புனை பெயரில் வந்து எழுதி வந்து புனை பிரபலமடைதல், இது எல்லாமே இதுக்குள்ளதான் இருக்கு. கலை சார்ந்த விஷயங்களும் இதில் அடங்கும். இங்கு நீங்க போனது போக போக உங்களுக்கு கற்பனைகள் ஜாஸ்தியாகும். கதை எழுதுவீர்கள், கவிதை எழுதுவீர்கள், பாட்டு கேட்கறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கும், இசை மேல ஆர்வம் வரும். இது எல்லாமே நடக்கும். செக் பண்ணி பாருங்க, 100% நடக்கும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. அப்புறம் வறுமையில் இருந்து மீள்தல். எப்படி வருமானம் வரும், வறுமையா இருந்தா மீண்டுருவீங்க, அதுதான் அங்க இருக்கிற விஷயம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தர்க்க ஆற்றல், இது முன்னாடியே சொல்லிட்டோம். அப்புறம் திக்கி பேசினாங்கன்னா கூட மாறுங்க. இந்த அம்மா தான் வழிவிடணும். நல்ல ஃபுளியண்டான ஸ்பீச் வரணும் அப்படின்னா திக்கி பேசினா கூட அப்போ வந்து என்ன அந்த ஸ்பீச் தெரப்பி வச்சிருக்காங்க பாருங்க, அவங்க எல்லாம் காலி. <laughs> ஓகேவா? தேவையே இல்லை, அங்கெல்லாம் போகவே தேவையில்லை. அது மாதிரி திக்கி பேசுறது வந்து மாறும் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுங்க. அப்புறம் குடும்பமே லட்சுமி கடாட்சத்துடன் திகழும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். குடும்ப உறுப்பினர்கள் அதிகமாவார்கள். இந்த இடத்துல ரெண்டாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா குடும்பம் அப்படிங்கிறது வந்து அந்த இடத்துல இருக்கு. அப்போ ஒருத்தனுக்கு கல்யாணம் ஆகலை, அவனுக்கு குடும்பத்தை கொடுக்கணும் அப்படின்னா கல்யாணம் ஆகணும். அப்போ அந்த திருமணம் சார்ந்த விஷயம் சம்பந்தப்படுது இதுல. அப்போ திருமண தடைகள் இருப்பின் மாறும், தோஷம் விட்டு விலகும், குடும்ப உறுப்பினர்கள் வந்து அதிகமாதல். அப்போ எப்போ அதிகமாவாங்க? ஒரு குழந்தை பிறந்தா அதிகமாவாங்க. எப்போ குழந்தை பிறக்கும்? கல்யாணம் பிறந்தா குழந்தை பிறக்கும். அப்போ அந்த திருமணம் சார்ந்த விஷயம் சம்பந்தப்படுது. இதுதான் திருமண தடை இரண்டாம் இடத்துல வந்து இருக்குதுன்னு எல்லாரும் சொல்றாங்க இல்லையா, அது இதுதான் காரணம். அப்படிங்கிற பட்சத்துல அந்த விஷயம் திருமணம் சார்ந்த சகல விதமான தோஷங்கள் இந்த வீடு சம்பந்தப்பட்டு உங்களுக்கு வந்து திருமண தடை ஆயிட்டே இருந்ததுன்னு வச்சோங்களேன், அது வந்து எந்த அளவுக்கு கணிச்சு அதை எடுக்கணும். எதா இருந்தாலும் இருந்துட்டு போகுது. திருமண தடை இருக்குதுன்னா நீங்க இங்க போனீங்கன்னா மாறும் என்பதை இதனால இந்த அம்மாவால கொடுக்க முடியும், குடும்பத்தை அமைச்சு கொடுக்க முடியும், குடும்ப உறுப்பினர்களை அதிகமாக கொடுக்க முடியும். அப்படிங்கிற பட்சத்துல வேணுங்கன்னா திருமண தடை இருக்கும் பட்சத்தில் விலகும் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அப்புறம் தாயின் சொத்து இந்த இடத்துல தான் இருக்கு. ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணும், ஒரு அம்மாவோட சொத்து இவ்வளவு இருந்தது எனக்கு வரல, அந்த அம்மாவோட சொத்து அம்மாவோட அண்ணன் தம்பிங்க கொடுக்க மாட்டேன்றாங்க, இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய சிக்கல் வந்து விலகும், அதில் இருக்கக்கூடிய வரக்கூடிய வழிகளில் இருக்கக்கூடிய தடைகள் உடைபடும், அது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே சரியாயிடும் அப்படிங்கிறதையும் தயவு செய்து புரிஞ்சு கொள்ளுங்கள். அப்புறம் மகன் மகள், உங்களுடைய மகன் மகள் அவங்களுக்கு வந்து கர்மா சார்ந்த விஷயங்கள் சம்பந்தப்படும். அவங்க வந்து நேர் வழியில திரும்புவாங்க. அதே மாதிரி அவங்களுடைய வாழ்க்கை, தொழில், மெயினா தொழில், வேலைன்னு கூட எடுத்துக்கலாம். அந்த தொழில் சார்ந்த மகன் மகளோட வேலை கிடைக்காம இருக்கேன் என் மகளுக்கு, நான் வந்து கடக லக்னம் கடக ராசி, மெயினா லக்னம், நான் வந்து கடக ராசி கடக லக்னம், என்ன குழந்தைக்கு இன்னும் வேலை கிடைக்கல அப்படின்னா இந்த அம்மாவை வேணுங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும் என்பதை நீங்கள் தயவு செய்து புரிஞ்சு கொள்ளுங்கள். அப்புறம் தந்தையின் கடன் சுமைகள் எல்லாமே இங்க போக போக குறையும் என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுதல் வேண்டும். சம்பள உயர்வு அதிகமாகும், வீட்டில் கையிருப்பு அதிகமாகும், வருமானம் இரட்டிப்பாகும், அதனால் கடன் சுமைகள் உங்களுக்கும் குறையும் என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுதல் வேண்டும். இவ்வளவு விஷயங்களை வந்து இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்துல பிறந்தவங்களுக்கு அந்த பார்வதி அம்மன் அருளுவதற்காக காத்திருக்கிறார். சில பேர் சொன்னாலும் சொல்லலாம், இந்த கோயிலுக்கெல்லாம் போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. யூடியூப்ல தான் சுவாமி அப்பா நான் நிறைய பார்ப்பேன், ஏதாவது கற்றுக்கலாம் அப்படின்னு கூட நிறைய பார்ப்பேன், இன்னும் கூட பார்க்கறது உண்டு. இப்போலாம் மனசே வரதில்லை, ஆன் பண்ணி உள்ளே போகிறதே இல்லை, விட்டே விட்டுட்டேன், ஆளை விடுங்கடா சாமி அப்படின்ட்டு. வல்ட்டி அடிக்கிறாங்கன்னா அப்படி அடிக்கிறாங்க. சரி விடுங்க, விஷயத்துக்கு வந்துடுவோம். இவ்வளவு விஷயங்களை இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த அம்மா பார்வதி அம்மன் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் உள்ள மீனாட்சி அம்மன் வழங்குவதற்காக உங்களுக்கு காத்திருக்கிறார்.
இவ்வளவு விஷயமும் இந்த கடகராசி கடகலக்னத்தில் பிறந்துவிட்டு நீங்கள் அந்த அம்மாவை தரிசனம் செய்யும் பட்சத்தில் கிடைத்து விடுமா? நிச்சயம் கிடைக்காது. காரணம் நான் முன் சொன்னது போலதான், எந்த கிரகம் உங்கள் சுயஜாதகத்தில் தசை நடத்துகிறதோ அந்த கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்கினால் மட்டுமே இவ்வளவு நற்பலன்களும் உங்களுக்கு நடந்தேறும் என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுதல் வேண்டும். ஓகேங்களா? அப்புறம் இந்த அம்மாவை எப்படி வணங்கினா இன்னும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகும், இன்னும் வந்து நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னா, மொத்தம் 366 ஆலயங்கள் உள்ளது. உலகம் ஃபுல்லாவா, இல்லை தமிழ்நாட்டில் மட்டுமா, இல்லை இந்தியா ஃபுல்லாவா தெரியல நம்மளுக்கு. மொத்தம் வந்து 366 மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயங்கள் உள்ளது என்று அருளப்படுகிறது. இங்கே வந்து பூஜையே வந்து பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு தான் முதல்ல செய்வாங்க அப்படின்னு வந்து அருளப்படுகிறது. மதுரை மீனாட்சி என்பது எல்லாத்துக்கும் அந்த 366க்கும் மூலவர் என்று அருளப்படுகிறது. ஓகேங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அம்மா எப்படி வணங்கலாம் அப்படின்னா, நெல் வந்து இந்த அம்மாவோட காரகம். பச்சரிசி, நெல் இதெல்லாம் வந்து இந்த அம்மாவோட காரகம். அப்போது ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரமாக ஒரு 10 நெல் போட்டு ஒரு சின்ன டம்ளரில் ஊற வச்சுட்டு திங்கக்கிழமை தான் இந்த அம்மாவுக்கு உகந்த நாள். நீங்கள் வழிபடணும் அப்படின்னா திங்கக்கிழமை போகிறது தான் ரொம்ப நல்லது. ஆளுமை மிக்க நாட்களாக இருக்கும். அந்த அம்மாவோட ஆளுமை மிக்க நாட்களாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அமாவாசையை தவிர மீதி எல்லா நாளும் வணங்கலாம். அதெல்லாம் ஒன்றும் தவறே கிடையாது. அங்கே போகக்கூடாது, அந்த அம்மா வணங்கக்கூடாது, நாலாவது திதியை வணங்கக்கூடாது, அந்த பார்க்கக்கூடாது, மூணாவது திதியை பார்க்கக்கூடாது, ரெண்டாவது திதியை பார்க்கக்கூடாது, இதெல்லாம் அம்பக்கு விட்டுறணும். மெயினாக என்ன தெரியுங்களா, பௌர்ணமி அன்னைக்கு அந்த நிலவை பார்த்து, அது பார்வதி அம்மன், அந்த நிலவை பார்த்து பேசுங்க பேசுங்க. உங்களுக்கு ரெண்டாம் இடம் தானே, அப்ப பேசுங்க, உங்க குறைகளை சொல்லுங்கள். ஆகச்சிறந்த முறையில் பதில் வரும். எப்படி வரும் தெரியாது, ஆனா வரும். தொடர்ந்து பேசுங்க, அந்த அம்மா கிட்ட வேண்டுங்க. பௌர்ணமி பௌர்ணமிக்கு மாடி மேல நின்று போய் நல்லா தரிசனம் பண்ணுங்க, பேசுங்க, உங்களுக்கு பதில் கிடைக்கும். அதே மாதிரி திங்கக்கிழமை வணங்குறது நல்லது. 6 to 7 சந்திர ஓரை வரும். அந்த நேரத்தில் அந்த நெல் ஊற வச்ச வாட்டரை வந்து குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி இந்த மல்லிகை பூச்செடி வாசனையாக வருது இல்லைங்க, அந்த மல்லிகை பூச்செடி, அப்புறம் வந்து முருங்கை மரம், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவோட காரகம். வீட்டு பக்கத்தில் வச்சு நட்டு வச்சு வளர்க்கலாம், பட்டு போயிடக்கூடாது, அது பத்திரமா பார்த்துக்கணும் அப்படிங்கிறத வந்து தயவு செஞ்சு புரிஞ்சுங்க. அதே மாதிரி இதை தொடர்ந்து இந்த திங்கக்கிழமை திங்கக்கிழமை நான் வீட்டு பக்கத்தில் இருக்கிற அம்மனை, சாந்தமாக இருக்கிற அம்மனை வந்து வணங்குறேன் அப்படின்னு வணங்கிட்டே நீங்கள் வரும் பட்சத்தில் வாழ்க்கை மேம்பட்ட வாழ்க்கையாக மாறும். இவ்வளவு விஷயங்களும் உங்களுக்கு நல்ல மாதிரி வந்து கிடைக்கும். திங்கக்கிழமை ஆச்சுன்னா அந்த நெல் ஊற வச்ச வாட்டரை குடிங்க, இது எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். அப்படியே மாதிரி பச்சரிசியில் திங்கக்கிழமை அன்னைக்கு அந்த அம்மாவுக்கு பொங்கல் வச்சு இதெல்லாம் நான் இது மாற்றங்களை நீங்களே உணர்வீங்க.
உணர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு திங்கட்கிழமை அன்னைக்கு பச்சரிசியில் பொங்கல் வச்சு அந்த அம்மாவுக்கு படைச்சி பூஜித்து எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுங்க. உங்களுடைய வாழ்க்கை மேம்பட்ட வாழ்க்கையாக மாறும். தமிழ் நெஞ்சங்களே, அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவென எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நன்றி.